கொடுக்குறேன்.
காசு கீசு கொடுத்தாதான் சில வச்சுக்கிறோம் பொம்பளால.
நிறைய கொண்டு வந்திருக்கீங்க, பேக்கு நிறைய. அப்புறம் என்ன?
எல்லாம் சரக்கு பாட்டலா?
ஆ பூரா சரக்கு பாட்டில் இல்லை, பூரா பணம் தான்.
ஆ அது சரி.
ஆனா அந்த பணத்தை ஆறு ஆறு வாங்கிட்டு போறாங்க. விடிய காலைல பூரா சிவகங்கை ஸ்டேஷன்ல தான் இருக்கணும்.
ஏன்
நான் கொண்டு வந்திருக்க பூரா பூரா கருப்பு பணம் தான், கள்ள நோட்டு தான்.
ஆத்தாடி? சரி.
கேட்கிறேன் பாருங்க கேள்வி. இன்னைக்கு வந்து இத்தனை பெண்கள்லாம் இருக்கீங்களாத்தா, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன்.
ஆமா, இன்னைக்குதான் நிறைய இருக்கா? கேளியா?
ஆமா, இன்னைக்கு நிறைய இருக்கா, உங்களை பார்த்து நீ கேட்கலாம்னு இருக்கேன்.
ஆ கேளியா?
இந்த பெண்கள் பூரா விடிய காலைல எத்திரிச்சதுமே என் புருஷன் காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் மறு வேலை பாப்பேன்ற தாய் மறு பேர் கையை தூக்குங்க பாப்பான்.
மாப்பிள மாப்பிள நல்லா சவுண்ட் அந்த மைக்கில் பார்த்தா சவுண்டா சொல்லியா?
ஆ ஏத்தா கேக்குதா?
கேளியா? நல்லா சவுண்டா சொல்லியா?
ஐயோ என்ன செய்யறது. பெண்கள் பூரா விடிய காலையில எத்திரித்த உடனே என் ஆமா எழுந்த உடனே என் புருஷன் காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் நான் மறு வேலை பாப்பேன்ற ஆத்தா மர பூரா கையை தூக்குங்க பாப்பான்.
ஆஹா, டெபாசிட் இழந்துட்டேன் மாப்பிள, டெபாசிட் போச்சு.
டெபாசிட்டு இழந்துட்டீங்க. சரி, அடுத்த ஆண்கள் கேட்கிறேன் பாருங்க.
எல்லாரும் சிரிக்கிறாங்களே, எல்லாம் கேளுங்க.
அடுத்த ஆண்கள் கேட்கிறேன் பாருங்க. என் ஆண்கள் பூரா வீட்டுக்கு போன உடனே என் பொண்டாட்டி எனக்கு சோறு போட்டு வச்சுட்டு தான் மறு வேலை பாப்பான்ற ஆண்கள் பூரா கையை தூக்குங்க பாப்பான்.
ஆ
வேகமா கையை தூக்குவோம், பொண்டாட்டியை கூப்பிடுங்க நான் கேட்கிறேன்.
அவர் ஏன் கையத்துக்குறாருன்னா கள்ள புண்டாட்டி வச்சிருக்காரு.
நல்ல பொண்டாட்டி வச்சிருப்பேன், உண்மைக்கு ஒரிஜினல் பொண்டாட்டியா இருக்கா? அதுக்கு உண்மைக்கே வா, நான் கருப்பு கோயில் சத்தியம் பண்ண விட்டு பிடிவேன்.
பொய் சொன்னா கை பிடிச்சிருங்க. ஆ
ஆமா, ஏன்னா அவர் சமைச்சார் அங்க நாடகம் பார்க்க வரல, அதனால கையை தூக்குறாரு, வேகமா படக்குன்னு தூக்குறாரு. இப்படிதான் இருந்துட்டாளுங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் அற்புதமான நாடகம்.
என்ன என்ன அற்புதம் நாடகம்?
ஏன்னா எத்தனையோ நாடகம்லாம் பார்த்திருப்பீங்க.
ஆ
நம்ம தமிழகத்திலே தலை சிறந்த நடிகர் பங்கு வள்ளி திருமண நாடகம்.
ஆமா
இன்னைக்கு ஒவ்வொரு ஆளுகளுக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு வந்திருக்க ராசா பாட்டு நல்லா பாடக்கூடியவங்க, இன்னைக்கு வந்திருக்க வள்ளி அம்மா நல்லா பாடக்கூடியவங்க, நாரதர் நல்லா பாடக்கூடியவர், நல்லா பேசக்கூடியவர். இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ்கார பிள்ளைதாம சரியான தற்கொலை முண்டியை கூட்டு வந்துட்டீங்க.
தம்பி
ஏய் என்னைய எல்லாரையும் நல்லா சொல்லிவிட்டு.
ஆமாப்பா.
தம்பி அவங்க பெரிய டான்ஸரு, நீ ரொம்ப பேசுனா உன் சொட்டக்காலம் உடச்சு விடுவாங்க, பாத்துக்க.
ஆ இன்னைக்கு இன்னைக்கு வரட்ட அவங்க சொட்டை நம்ம ஓடிச்சிட்டு மணப்பாறைக்கு அனுப்பிச்சு விடுறேன்.
பாத்துருவான், பாத்துக்க.
ஆ அப்படிலாம் இருந்துட்டாலும் ஏன்னா இந்த நாடகம் நல்லா இருக்கிறது நல்லா இல்லாதது வந்து ரெண்டு ஆள் கையில தாங்க இருக்கு.
பாஞ்சிரு தம்பி. யார் யார் கையில?
ஒண்ணு மைசெட்டுக்காரங்க, இன்னொன்னு மக்கள் ஆகப்பட்டு உங்க கையில இருக்கு.
சரி.
ஏன்னா இன்னைக்கு நீங்க எல்லாம் ஒரு இன்ஜினியர் மாணிக்க, நாங்கெல்லாம் ஒரு கொத்தனார் மாணிக்க.
ஆ அப்படி.
ஒரு இன்ஜினியர் இருந்தா தாயா கொத்தனார் வேலை பார்ப்பாரு, இல்லன்னா பாருங்க தடவை நடக்கல தடவிக்கிட்டே நிப்பாரு.
ஆமா ஆமாங்க.
ரங்குச்சார் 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 ரங்குச்சாண்டு. ஆமா, அது போக நல்ல எந்த அளவுக்கு உட்கார்ந்து நாடகத்தை ஆற வாரம் பண்றீங்களோ நாடகம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கிற முதல்ல சொல்லிக்கொண்டு இந்த நாடகம் ஏன் நடக்கின்றது, எதற்காண்டு நடக்கின்றது கேட்டால் கேட்பது உங்களோட கடமை, சொல்வதில் என்னோட கடமை என்ற காரணத்தினால்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் வெள்ளலூர் நாடு கண்டனிப்பட்டி அருள்மிகு கண்டாங்கிப்பட்டி கண்டாங்கிப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ திட்டணி கருப்பு ஸ்ரீ திட்டாணி கருப்பு ஸ்ரீ கூத்தடியாச்சி கூத்தாடிச்சி அம்மன் கோ ஆமாங்க கூத்தாடிச்சி அம்மன் தான் கோவில் பொங்கல் உற்சவ விழாவை முன்னிட்டு அதாங்க கரெக்டாக தாங்க நான் ஒரு மொட்டு நாக்குங்க. தூங்கா கோன் வகையராக்கள் பங்காளிகள் நான்காவது கரகரங்கள் இணைந்து நடத்தும் நாடக வெகு சிறப்பாக நடைபெறும். அனைவருக்கான வருக வருக. ஸ்ரீ விசுவாசி வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார வண்ண கலையரங்கில் உயர் திரு பி மந்தக்காலை அவர்கள் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளலூர் நாடு அம்பலகாரர் கண்டனிப்பட்டி உயர் திரு பி கண்டானிப்பட்டி கண்டானிப்பட்டி ஒரு திரு பி பாண்டி அவர்கள் ஏ டி எம் கே கிளை செயலாளர் கண்டனிப்பட்டி இவர்களது கண்டாங்கிப்பட்டி இவர்களது நான் அந்த கண்டனிப்பட்டி போய் அந்த நாளுமே வருதுங்க. ஆமாங்க. இவர்களது தலைமையிலும் சிவகங்கை தாலுகா உயர் திரு காவல்துறை சாய்வு ஆய்வாளர்கள் தலைமையிலும் கிராம நிர்வாக அலுவலர்கள் அவர்கள் தலைமையிலும் கண்டனிப்பட்டி கிராம பொதுமக்கள் முன்னிலையிலும் கண்டாங்கிப்பட்டி கண்டாங்கிப்பட்டி அவர்கள் தலைமை முன்னிலும் தமிழகத்திலே தலை சிறந்த நடிகர்கள் பங்கு பெறும் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் சிறப்பாக நடைபெறும் நடைபெறும் நடைபெறும். நேற்று போன ஊர் அந்த ஊர் அதே ஞாபகத்துக்கு மண்டையில குழம்பிக்கிட்டு இருக்கு.
ஏய், நேத்து போ, முந்தா நேத்து போ, கரெக்டா சொல்லியா?
ஆமாங்க, இன்னைக்கு தாங்க தப்பிச்சேன். ஏன்னு கேளுங்களேன், இன்னைக்கு தான் வள்ளி திருமண நாடகம். ஏன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஊர் நாடகத்துக்கு போயிருந்தேன்.
என்ன நாடகத்துக்கு?
என்ன நாடகம்னா இந்த மகமாய் நாடகம்.
ஆ,
இந்த மகமாய் நாடகத்துல வந்து எனக்கு கதையே தெரியாது.
கதையே தெரியாம போலாமாயா?
அப்பதாங்க புதுசா போயிருக்கேன். இந்த மகமாய் நாடகத்தை வந்து பாத்தீங்கன்னா இப்போ சின்ன கருப்பு பெரிய கருப்பு வந்து விடிய காலைல சேவமலையை அருவாமலையை ரெண்டு சேவை கடிக்கணும்.
ஆமா,
சேவை கடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா நான் தூங்கி உள்ள கிடந்தேன்.
சேவை மாதிரி சேவை மாதிரி சேவலை கிடைக்கணுமா
ஆமா, மேலே ஏறி ரெண்டு அருவாமலை ரெண்டு சேவை கடிக்கணும்.
அருவாமனையில?
ஏமா காவி குடிச்சாதான் ஊர்ல மழை பெய்யும், இல்லாட்டினா மயிது கூட பெய்யான்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்பதான் பாருங்க, போய் சேவை காவு கொடுக்கறதுக்காண்டி நான் உள்ள படுத்து கிடந்தேன். என்னை உசிப்பு விட்டாங்க. கருப்பு சாமி ஆடி அருவாமலை ஏறிக்கிட்டு குதிக்கிறியாப்புல. எப்படி குதிக்கிறாப்புல? மங்கு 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 மங்குன்னு குதிக்கிறாப்புல. முன்னாடி சாக்கடை இருக்கு தெரியல கருப்புசாமி ஆடிக்கு. கருப்புசாமி ஆடி அருவாமலை ரெண்டு குதிச்சவன் முன்னாடி நல்லா சரக்கு போட்டு வந்துட்டான் போலக்க.
ஐயப்பா,
சாராயத்தை குடிச்சு வந்து போட்டு நல்லா புரண்டு சாக்கடைக்குள்ள உருண்டு சந்தன கருப்பு தான் கேள்விப்பட்டிருப்பிய.
உருண்டு.
இந்த சாக்கடை கருப்பை வெளியில வந்து நிக்கிறேன். அப்படி வந்து கரை கரேன்னு கரு கொடுத்து முனி மாணிக்க.
ஆ
அப்பதான் பாருங்க, போய் சேவை காவு கொடுக்கணும்ல.
ஆமா.
அருவாமலை இறங்கிட்டு குர்ரா குர்ரான்னு போட்டு நாக்க போட்டு நக்கிறேன்.
ஆ
நான் அங்க சேவலை கொடுத்தேன் பாருங்க.
என்ன
சேவலை கடிச்சிட்டு சொல்றேன் அந்த மனுஷன், எல்லா ஊர்லயும் சேப்பு கலர் ரத்தம் வரும், இந்த ஊர்ல மட்டும் பச்சை கலர் ரத்தம் வருதாடா அப்படின்னேன்.
என்ன? ஆ
நானும் கூறுவட்ட பையன் சேவை கழுத்தை கொடுக்க போல குண்டியை கொடுத்துட்டேன்.
ஐயே,
போட்டு நல்லா கட்டி கட்டிச்சு உறிஞ்சு போட்டு நாக்க போட்டு நக்குறேன்.
மாப்பிள.
உங்ககிட்ட குண்டியை கொடுத்து நல்ல நக்கு நக்குவீங்க போங்க. இப்படிலாம் இருந்துட்டாலுங்க. ஏன்னா அந்த நாடகத்துல பாருங்க, இப்போ ஏழு செம்பு வச்சு கரை கறக்கணும். கரை வச்சு சாமி இறக்கி பூரா பெண்கள் பேர் சாமி வந்து அந்த நாடகத்தோட பெருமையே கதாபாத்திரமே அதான்.
அதான்
பாருங்க, இப்ப செம்பு வச்சு சாமி இறக்குறாங்க. ஏழு பெண்மணி ஏழு விதமா சாமி ஆடி வராங்க.
எப்படி
எப்படி சாமி ஆடி வராங்க? ஆனா சாமி ஆடுறதை வச்சு புருஷன் என்னென்ன வேலை பார்க்கறாங்க கண்டுபிடிச்சு போடுவேன்.
ஏயா சாமி ஆடுறத வச்சா எங்க கண்டுபிடிக்க?
ஆமா, சாமி ஆடுறத வச்சு கண்டுபிடிச்சு போடுவீங்களே. இப்ப ஒரு பெண்மணி சாமி ஆடுறாங்க. நீங்க நான் தமிழ எல்லையிலே எல்லையிலே அம்மா குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஆ நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அம்மா நார்த்தாமலை எல்லையிலே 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 குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
புருஷன் பால் பிச்சுறாங்க பாக்குறாப்புல. தண்ணியை சல்லு புழுப்பு சல்லு புழுப்புன்னு அடிச்சு பாலை கரெக்ட் உருட்டு கரெக்ட் உருட்டு கிடையாப்புல. அடுத்து ஒரு பெண்மணி சாமி ஆடுதுங்க. திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே
திருவத்தூர் எல்லையிலே எல்லையிலே
குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அம்மா திருப்பத்தூர் எல்லையிலே அம்மா எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
திருவப்பூர் திருவப்பூர் எல்லையிலே அம்மா எல்லையிலே அம்மா எல்லையிலே அம்மா குடி கொண்டே குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
எல்லையிலே எல்லையிலே
உண்ட இது என்ன உண்ட ஆட்டா
புருஷன் சேசி போடுறாப்புல மண்ணள்ளி தூத்துறது.
ஆத்தாடி.
அடுத்த ஒரு பெண்மணி சாமி ஆடுது. வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே அம்மா குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
எல்லை அம்மா வைத்தூர் எல்லையில எல்லையில எல்லையிலே அம்மா குடிகொண்ட
இருட்டு இருட்டுன்னு அதான் புருஷன் வந்து கொத்தனார் வேலை பார்க்கிறாப்புல. சாந்து கலவை கண்டி உள்ள விட்டு சத்து புத்து சடார்னு அடிச்சு தேய்ச்சி எரிஞ்சிடறது. அடுத்து பெண்மணி சாமி ஆடி வருது. ஆமா, கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே அம்மா குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அம்மா கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அம்மா கொன்னையூர் எல்லையில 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 குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி முத்துமாரி.
புருஷன் லாரி ஓட்டுறாப்புல லைலாண்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேடுன்னு இழுத்துறதை விட்டு இப்படிலாம் இருந்துட்டாலும் இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் வந்து தமிழகத்திலே தலை சிறந்த நடிகர்கள் பங்கு பெறும் ஸ்ரீ வள்ளி நாடகம் சிறப்பாக நடைபெறும். இதில் நடிப்பேசை வேந்தன், நடிப்பேசை தெண்டல், நடிப்பேசை புயல் நிலவக்கூடிய பாசத்துக்கு மரியாதை கூறி கொட்டக்கூடிய மானம் கண்டெடுத்து சிங்கமா புகழ் நிலவக்கூடிய எனது அன்ப பாமாயே வி கே கந்தபாலன் அப்பா அவர்கள் மடியிலே வேடன் வேடன் விருது அடைய காத்துக் கொண்டுள்ளார். இன்னிசை வாணி, இன்னிசை குயில், இன்னிசை தென்றலை கூடிய பாச மரியாதை கூறி எனது அன்பு சகோதரி மையே எம் மஞ்சுளா அவர்கள் மடியிலே வள்ளியான கதை அடிக்க காத்துக் கொண்டுள்ளார்கள். அதுக்கு நேகு பாட்டுக்கென்று அவரா அவருக்கென்று பாட்டா அடுக்கு மொழி துடுப்புற.